ஏங்க, உங்களை பிரிஞ்சு எப்படிங்க மூணு நாள் இருக்க போகிறேன்? ஸோ ப்ளீஸ் நீங்களும் வாங்க.
ஏய், அதான் மொபைல் இருக்குல்ல, எப்போ உனக்கு பேசணும் தோணுதோ உடனே வீடியோ கால்ல வா, பேசுவோம். எனக்கு இங்கே அர்ஜென்ட்டாக ஒரு மீட்டிங் இருக்குது, அதனால தான் உன் கூட என்னால் வர முடியல. அதை நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கோ.
ம், சரி.
ஏய், இன்னும் மூணு நாள் நம்ம புரிஞ்சு தான் இருக்க போகிறோம். ஸோ அதனால் ம்
அதனால ம் ம் என்னது இது?
அதனால் ஒரு மூணு நாளைக்கு தாங்குற மாதிரி ஏதாவது.
அபிக்கு மூளை சேஞ்ச் ஆகிற மாதிரி
ஹலோ, யாராச்சும் இருக்கீங்களா? ப்ளீஸ் யாராச்சும் லைட்டை ஆன் பண்ணுங்க, ஒரே இருட்டாக இருக்கு. ஐயோ
சாரி தருண், எங்களால் உங்கள் உயிரை மட்டும்தான் காப்பாற்ற முடிஞ்சது, உங்கள் பார்வையை காப்பாற்ற முடியல.
டாக்டர், டாக்டர் என்ன சொல்றீங்க? உள்ள என் ஒய்ஃப் லக்ஷயா இப்போ எப்படி இருக்காங்க? அவங்களுக்கு ஒன்றும் ஆகலையே? Tell me doctor.
Sorry Tarun, அவங்க இறந்து மூணு மாதத்துக்கு மேலே ஆச்சு.
என்ன டாக்டர் சொல்றீங்க?
எஸ் தருண், மூணு மாதமாக நீங்கள் அன்கான்சியஸில் இருந்தீங்க. அன்னைக்கு நடந்த ஆக்சிடென்ட் ஸ்பாட்லேயே உங்கள் ஒய்ஃப் இறந்துட்டாங்க.
நோ டாக்டர், நீங்கள் பொய் சொல்றீங்க, நான் நம்ப மாட்டேன். என் ஒய்ஃப் சாகலை. நோ, அப்படியெல்லாம் இருக்காது.
ப்ளீஸ் தருண், control yourself please.
Raju,
மச்சான், தருண், ஏன்டா அழுவுற?
ராஜீவ், டாக்டர் சொல்றதெல்லாம் உண்மை இல்லை.
என்னடா?
லக்ஷயா சாகலை இல்லை. சொல்லு ராஜீவ், சொல்லு.
சாரிடா, டாக்டர் சொல்றது உண்மைதான்டா. அன்னைக்கு அவ ஸ்பாட்லயே இறந்துட்டா.
என்னாச்சு மணி?
சார் என்னன்னு தெரியல, இந்த போய் பார்க்குறேன் சார்.
என்ன ப்ராப்ளம் மணி?
ம் தெரியல சார்.
இந்த ஏரியாவில் மெக்கானிக் ஷாப் இருக்கா?
ம் கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஒன்றுமே தெரியலையே சார். அங்கே ஒரு ஹோட்டல் தெரிகிற மாதிரி இருக்கே, நான் போய் விசாரிச்சு வந்துடுறேன்.
ஓகேப்பா, ஓகே.
பார்த்துங்க. தருண் சார், பக்கத்தில் எதுவும் மெக்கானிக் ஷாப் இருக்கா?
ம்
நான் பார்த்துட்டு வந்துடுறேன். ம்
ஆ ம் ம் Madhavan sir,
Yes sir,
உங்கள் பிஸ்னஸ் கார்டு கிடைக்குமா?
it's my pleasure.
Number note பண்ணிக்கோங்க. பேர் Senthil.
okay bro, thank you so much.
ah okay okay bye.
Hello, mechanic செந்திலனாவா? Ten மினிட்ஸில் மெக்கானிக் வந்துடுவார் சார்.
Thank God.
உண்மையிலே தருண் சார் பாவம்ல.
ஆமாம் மணி, ரொம்ப பெரிய இழப்பு.
ஆமாம் சார். சரி வாங்க போகலாம்.
நீங்கள் தான் மணியா?
ம்
நீ கிளம்பு, நான் வந்துடுறேன். என்ன ப்ராப்ளம்?
செல்ஃப் எடுக்கல, கொஞ்சம் என்னன்னு பாருங்க.
ம், நீங்கள் வண்டிக்கு போங்க. இப்போ ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓகே, என்ன கொஞ்சம் முன்னாடி ட்ராப் பண்ணுறீங்களா?
ஆ ஓகேடா, வாங்க.
ஆ நிமிஷம்.